அனைவருக்கான அனைத்துக்கான முதலமைச்சர் அவர்கள் இந்த வக்ஃபு வாரியத்திற்கு எதிரான இந்த தீர்ப்பிலே வெற்றி பெறுவார். அதில் சிறு துரும்பாக நாங்களும் பல்சமய நல்லுறவு இயக்கமும் எப்பொழுதும் உறுதுணையாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருப்போம்.
kovai Vellalur பகுதியில் இயங்கி வரும் அம்பேத்கர் இரவு நேர பாடசாலை சார்பில் அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினரும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவருமான முகமது ரஃபி கலந்து கொண்டார். விழாவில் பங்கேற்றவர்கள் 100க்கும் மேற்பட்ட வெண்புறாக்களை வானில் பறக்கவிட்டனர். சமாதானம், சமத்துவம் மற்றும் சமூக நீதியை வலியுறுத்தும் நோக்கத்துடன் பங்கேற்பாளர்கள் உறுதிமொழியும் எடுத்தனர். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முகமது ரஃபி கூறியதாவது:
இந்தியாவில் இடஒதுக்கீடு, சமத்துவம், சகோதரத்துவம் என்றாலே சில பேர்த்துக்கு அலர்ஜியாக இருக்கிறது. அதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரிசர்வேஷனுக்காக பாடுபட்டார். அதை தமிழகத்தில் மட்டும்தான் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு கொடுத்தங்காட்டிக்கு தான் இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூக மக்கள் எல்லாம் அனைத்து உயர் பதவிகளும் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு வழிகாட்டியாக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அவர் வழியில் வந்தவர் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர். அதே வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் அனைத்தும், அனைவருக்கும் அனைத்தும், அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று இரவு பகலாக மிக சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த நாட்டில் சகோதரத்துவத்தை எப்பொழுதும் பல்சமய நல்லுறவு இயக்கம் உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிறது. இன்று வக்ஃபு வாரிய மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய சட்டத்தினால் இந்திய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒரு அச்சத்தோடு வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதுக்காக வேண்டி பல்வேறு அரசியல் கட்சியினர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் தமிழகத்திலேயே வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக தமிழகத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். அதே மாதிரி முதல் முதலாக சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு தொடுத்துள்ளார்கள். பல்சமய நல்லுறவு இயக்கமும் நாங்கள் இன்று வழக்கு தொடுத்திருக்கிறோம் சுப்ரீம் கோர்ட்டிலே, உச்ச நீதிமன்றத்திலே பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். பல்சமய நல்லுறவு இயக்கம் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்காக இயக்கம். இந்த இயக்கம் மக்களுக்கு எதிரான எந்தெந்த சட்டங்களை கொண்டு வந்தாலும் பல்வேறு சட்டங்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இன்றும் நாங்கள் வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு எதிராக, தீர்மானத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் பேரில் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறோம். இதில் நாங்கள் வெற்றி பெறுவோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு பின்னாடி நின்று அவர் வெற்றி பெற வைப்பார். அனைவருக்கான அனைத்துக்கான முதலமைச்சர் அவர்கள் இந்த வக்ஃபு வாரியத்திற்கு எதிரான இந்த தீர்ப்பிலே வெற்றி பெறுவார். அதில் சிறு துரும்பாக நாங்களும் பல்சமய நல்லுறவு இயக்கமும் எப்பொழுதும் உறுதுணையாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருப்போம் என்று இந்த நல்ல நாளில் இனிய நாளில் தெரிவித்துக் கொள்கிறோம்.